நான் அற்புதத்திலும் அற்புதமானவனா? என்ன சொல்கின்றாய் என்னகமே? கொஞ்சம் புரியும்படி சொல்லேன். நீ உன்னை இப்பொழுது ஆணவ மனமாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உள்ளுணர்வு ஆணவ மனதில் சிக்கிக்கொண்டு அல்லல் பட்டு கொண்டிருக்கின்றது. சரி, நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த உள்ளுணர்வை நீ உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். உன் உணர்வு மனதிற்கு உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். உன் இறை மனதிற்கு உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். சரி, அதற்கு நான் என்ன செய்வது? உன் சக்தியை ஆணவ மனதிற்கு வழங்குவதற்கு பதில் மடைமாற்றம் செய்து உன் உணர்வு மனதிற்கு நீ அந்த சக்தியை திசை திருப்பி விட வேண்டும். ஏதோ புதுசு புதுசாக சொல்கிற, ஒன்றும் புரியல, இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்லு. சொல்கின்றேன் கேள். உன்னை நீ ஆணவ மனம் ஆணவ மனமாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த நினைப்பை மற. நீ பரமாத்ம தன்மையின் பிரதிநிதி. ஏதோதோ சொல்கின்றாய், ஒன்றும் புரியவில்லை. ஆம், நீ பரமாத்ம தன்மையிலிருந்து வெளிப்பட்டவன்தான். சரி, நான் பரமாத்ம தன்மையில் வெளிப்பட்டவன்தான் என்றால் நான் ஏன் இவ்வளவு அல்லல் உறுகின்றேன்? நீ அந்த விஷயத்தை மறந்துவிட்டாய். நீ வெகு தூரம் வந்துவிட்டாய். உன் வீட்டை விட்டு வெகு தூரம் வந்துவிட்டாய். ஆணவ மனதின் எல்லைக்கே வந்துவிட்டாய். நீ புயலின் விளிம்பில் இருக்கின்றாய். நீ மையத்திற்கு திரும்பு, மையத்திற்கு திரும்பு. அந்த மையத்தில்தான் ஒன்றுமற்ற தன்மை இருக்கிறது. அந்த ஒன்றுமற்ற தன்மையில்தான் எல்லாமும் பொதிந்து கிடக்கின்றது. புத்தர் இதை உணர்ந்ததால் தான் மனிதனுக்குள்ள ஆத்மாவையும் ஆத்மா.